நீங்க ரொம்ப லேட்டு, நாங்க ஏற்கனவே எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். காசாவில் ஹமாஸின் நானூறு மீட்டர் நீளம் கொண்ட மிக முக்கிய சுரங்கத்தை கண்டுபிடித்ததாகவும் இது இஸ்ரேலுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என அந்நாட்டு இராணுவம் அறிவித்தது. இந்நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ள ஹமாஸ், இஸ்ரேல் கண்டுபிடித்தது தாங்கள் ஏற்கனவே பயன்படுத்திவிட்டு கைவிட்டு சென்ற சுரங்கம் என்றும் இனி அந்த சுரங்கத்தால் பயன்கள் ஏதும் இல்லை என்பதால் விட்டுவிட்டு சென்றதாகவும் தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழாம் தேதி தாக்குதல் நடத்துவதற்காக வேண்டி அந்த சுரங்கத்தை கட்டியதாகவும் தாக்குதல் முடிந்துவிட்டதால் இனி அந்த சுரங்கம் தங்களுக்கு தேவையில்லை என்றும் ஹமாஸ் கூறியுள்ளது. காசாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஹமாஸின் சுரங்கத்திற்குள் இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் காலண்ட் மற்றும் மூத்த அதிகாரிகள் சுற்றி பார்க்க சென்றனர். அப்போது சுரங்கத்திற்குள் கார் உள்ளிட்ட பெரிய வாகனங்கள் செல்ல முடியும் என்பதையும் சிறிய வகை ரயில்கள் இயங்கும் வகையில் தற்காலிக ரயில் பாதை இருந்ததையும் பார்த்தனர். மேலும் மின்சார வசதி, காற்றோட்டம், கழிவுநீர் வெளியேற்ற வசதி ஆகியவை செய்யப்பட்டிருப்பதையும் பார்த்தனர். சுற்றுச்சுவர் முழுக்க இரும்பு, எஃகு, சிமெண்ட் மூலம் உறுதியாக பாதுகாப்பாக வடிவமைக்கப்பட்டிருப்பதையும் பார்த்தனர். மேலும் மிக முக்கியமாக தண்ணீரை உள்ளே செலுத்தி அழிக்க முடியாதவாறு வடிவமைக்கப்பட்டதைக் கண்டு ஆச்சரியமடைந்தனர். கடல் நீரை செலுத்தி ஹமாஸின் சுரங்கங்களை அழிக்கலாம் என இஸ்ரேல் முடிவு செய்த நிலையில் இந்த புதிய கட்டுமான நுட்பம் தண்ணீர் செலுத்தி அழிக்க முடியாதவாறு இருப்பதை நேரில் கண்டனர். இது மட்டுமின்றி ஒரு முக்கிய தகவலையும் ஹமாஸ் வெளியிட்டுள்ளது. இந்த சுரங்கங்கள் நாற்பது மீட்டர் ஆழத்தில் இருப்பதாகவும் தற்போது இஸ்ரேல் பயன்படுத்தி வரும் பங்கர் வெடிகுண்டுகள் நிலத்தை இருபது அடி முதல் முப்பது அடி வரை மட்டுமே ஆழப்படுத்தும் என்றும், எனவே அந்த குண்டுகள் தங்களது சுரங்கங்களை பாதிக்கவில்லை என்பதை இஸ்ரேல் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஹமாஸ் கூறியுள்ளது. முன்னதாக சுரங்கத்தின் முன்பு புகைப்படம் எடுத்துக்கொண்ட இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் காலண்ட் இது இராணுவத்தின் மிக பெரும் வெற்றி என்று அறிவித்தார். இதனை திட்டவட்டமாக நிராகரித்த ஹமாஸ் இஸ்ரேலின் கண்டுபிடிப்பு மிகவும் சிறியது என்றும் ரொம்ப தாமதமானது என்றும் கூறியுள்ளது.